அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆனி மாத பௌர்ணமிங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த நாள் வந்து ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் தொடர்ந்து 2 நாட்களாக நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா யாருக்கு எது செய்வதற்கு வசதிப்படுத்தோ அதை தேர்வு செஞ்சு செய்யட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய போட்டிருந்தேன். கண்டிப்பாக நம்முடைய சகோதரிகள் எல்லாருமே அவங்களால முடிஞ்ச பரிகாரத்தை இன்றைக்கி செஞ்சுருப்பீங்க. இதை செய்ததன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இனி ஏற்படும். உங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனைன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கும். உங்களுக்கான அத்தனை நல்ல பலன்களும் உங்களை தேடி வரும். உங்களுடைய விருப்பப்படி உங்களுடைய வாழ்க்கை வந்து அமையும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தேதிக்கும் ஒவ்வொரு நேரத்திற்குமே அதிசக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அது மாதிரி ஒரு அதிசக்தி வாய்ந்த காரிய சித்தி நேரத்தை பற்றி தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதி முடிவதற்கு முன்பு 1 மணி நேரமும் பிரதமை திதியில் 1 மணி நேரமும் வரும். ஆக மொத்தம் 2 மணி நேரம் வரும். இந்த நேரமானது சித்தர்களால் கணிக்கப்பட்ட நேரம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பிரம்மா, சிவன், விஷ்ணு 3 பேரும் மக்களாகிய நம்ம என்ன கேட்டோம்னாலும் தட்டாமல் உடனுக்குடன் நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்றளவும் மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா இந்த சோடசக்கலை நேரம் எந்த டைம் வந்தாலும் சரி, அதாவது சில சமயம் பார்த்தீங்கன்னா நடுராத்திரியிலெல்லாம் கூட வரும். அந்த மாதிரி வந்தாலுமே அவங்க உடனே பூஜை அறைக்கு போய் ஒரு தீபம் ஏற்றி வச்சு தங்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவாங்க. அதாவது அந்த 2 மணி நேரமும் பூஜை அறையிலேயே தியான நிலையில் அமர்ந்து ஒரே இன்டென்ஷனை முன் வச்சு வேணும்னு சொல்லி கேட்பாங்க. நிறைய வந்து அதன் மூலமாக அவங்க பலனும் வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பொருளாதாரத்தை பார்த்தா நீங்களே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அவங்கள ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா விரலுட்டு எண்ணக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ கடாட்சம் அவங்க வீட்டில் நிலச்சிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை கூட கோட்டை விடாமல் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால தான் அப்பேற்பட்ட இந்த நேரம் இந்த தடவை நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை 6:19 8:19 இடையே உள்ள அந்த 2 மணி நேரத்தில் வருது. அதுவும் இந்த நேரம் நமக்கு சனிக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த நேரத்தில் எல்லாராலையும் காலையில் எழுந்து பூஜை அறையில் தீபமேற்றி வச்சு மனசை ஒருநிலைப்படுத்தி வேண்டது அப்படிங்கிறது சரி வருமா அப்படின்ட்டு வந்து தெரியல. சில பேர் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு நேரமாகவே போய்க்குவீங்க. இன்னும் சில பேர் சரி விடுமுறையாக தானே இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க.
எது எப்படி இருந்தாலும் சரி, இன்று இரவு நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தூங்குங்க. கண்டிப்பாக சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் முழிச்சிட்டு இருந்து வரம் கேட்டிங்கன்னா எவ்வளவு சீக்கிரம் நிறைவேறுமோ அதே அளவுக்கு உங்களுக்கு இந்த முறையிலையும் சீக்கிரமாகவே நிறைவேறும். இதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம், ஆண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 12 மணிக்கு தூங்கினாலும் சரி, 1 மணிக்கு தூங்கினாலும் சரி, எப்போ தூங்கிறதுக்கு போகிறீங்களோ அப்போ இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கோடு போட்ட பேப்பராக இருக்கலாம், கோடு இல்லாத பேப்பராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து நடக்கணும், அதாவது நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் ஏதாவது ஒன்று வந்து நம்மளால் தீர்க்கவே முடியலன்ட்டு ரொம்ப வருத்தப்படுவோம் இல்லையா? இது ஒன்று மட்டும் சரியாயிடுச்சு அப்படின்னா போதும், மீதியெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கனவு இருக்கும். இப்போ வந்து அவங்க சொந்த வீடுங்கிறத அவங்க இன்டென்ஷனாக வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கணும், நல்ல கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கணும்னு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா காதல் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தேவை வந்து இருக்குது. அதில் எது வந்து சீக்கிரமாக நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை வந்து அந்த பேப்பரில் எழுதுங்க. எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதுங்க. இப்போ குழந்தைக்காக எழுதுறவங்க எனக்கு குழந்தை பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. பணத்துக்காக எழுதுறவங்க எனக்கு ஒரு 20 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. அடுத்தது நல்ல கம்பெனியில் வேலை கிடைத்து விட்டதுன்னு எழுதுங்க. இது போல் உங்களுடைய தேவை என்னவோ அது நிறைவேறிட்ட மாதிரி ஒரே லைனில் வந்துட்டு எழுதுங்க. பாசிட்டிவாக வந்து எழுதுங்க. ஒரு நேரத்தில் ஒன்று தான் நம்ம வந்து எழுதணும். அதனால் ரொம்ப முக்கியமானதை மட்டும் நீங்கள் இதில் எழுதுங்க. அப்படி எழுதுனதுக்கு கீழே 1176 அப்படிங்கிற இந்த பிரபஞ்சத்தினுடைய அதிசக்தி வாய்ந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். ஒரு சில எண்கள் பார்த்தீங்கன்னா பணவரவை மட்டும்தான் ஈர்த்து தரும். ஆனால் இந்த 1176 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய கோரிக்கைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேற்றி தரும். அதனால் இதையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக கருதப்படுது. மேலும் வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே கல்லுப்பு நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சோம் அப்படின்னாவே மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க, நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த வெள்ளிக்கிழமைக்கும் கல்லுப்புக்கும் நிறைய தொடர்பு உண்டு. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விளக்குவதற்கும் நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி தருவதற்கும் இந்த கல்லுப்பு வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துறீங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இன்டென்ஷன் எழுதுனீங்க இல்லையா, அந்த பேப்பரில் இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கக்கூடிய கல்லுப்பையும் வந்து நீங்கள் கொட்டிக்கோங்க.
இப்போது தூங்குவதற்கு முன்னாடி இது உங்களுடைய கையில் வச்சுட்டு என்ன எழுதுறீங்களோ அதை நிறைவேறிட்ட மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்க. அதாவது அழகான குழந்தை பிறந்து நீங்கள் அதை கொஞ்சிட்டு இருக்கிற மாதிரியும், சொந்த வீடு கட்டி அதில் நிம்மதியாக உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியும், ஒரு பெரிய கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிட்ட மாதிரியும், கடன் பிரச்சனையெல்லாம் நீக்கி சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும், நல்ல இடத்துல திருமணமான மாதிரியும் உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் நிறைவேறின மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு இதை அப்படியே நீங்கள் பொட்டலம் மாதிரி, அதாவது பேக்கெட் மாதிரி மடிச்சுட்டு நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய தலைகாணி கடியில் வந்து வச்சுக்கோங்க. தலைகாணி வச்சு படுக்கும் பழக்கம் இல்லாதவங்க பெட்டுக்கடியிலையோ இல்லை பாய்க்கடியிலையோ வந்து வச்சுக்கோங்க. நிம்மதியாக வந்து தூங்குங்க. அடுத்து மறுநாள் காலையில் நீங்கள் எந்த நேரம் எழுந்தீங்கனாலும் சரி, சீக்கிரமாக எழுந்தீங்கனாலும் சரி, இல்லை லேட்டாக எழுந்தாலும் சரி, இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில், அதாவது நீங்கள் ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் வந்துட்டு இந்த கல்லுப்பை முழுவதுமாக வந்து கொட்டிடுங்க. இதில் நீங்கள் மட்டும்தான் வந்து குளிக்கணும். இப்போ வந்து கொட்டிடுங்க. இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவத்திலையோ காட்டி எரித்து இதனுடைய சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த உப்பு கலந்த நீரில் நீங்கள் மட்டும்தான் குளிக்கணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை இந்த உப்பானது ஈர்த்து வச்சுருக்கும். நம்முடைய கோரிக்கையும் வந்து எழுதணும் இல்லையா, அதையும் வந்து இது நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கும். இப்போ இந்த உப்பை நம்ம முழுமையாக பயன்படுத்தணும். அதனால் நீங்களே வந்துட்டு இதை குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். மொத்தத்தில் அந்த உப்பை வந்து நீங்கள் ஒருத்தங்களே பயன்படுத்தி குளிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதன் மூலமாக உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் தூள் தூள் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். எப்போ வந்து இந்த தண்ணீரில் நீங்கள் குளிக்கிறீங்களோ அந்த நிமிஷத்துலேருந்தே உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை கெட்டதும் வந்துட்டு வெளியேறிடும். இனிமேல் வந்து உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே நன்மை மட்டுமே நடக்கும். நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். வீட்டில் ஏதாவது எதிர்மறை சக்தி இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த எதிர்மறை சக்திகள் எல்லாம் வந்துட்டு நிச்சயமாக நீங்கி இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் பவர்ஃபுல்லான செலவே இல்லாத இந்த பரிகாரத்தை இன்னைக்கு இரவு நீங்கள் எந்த நேரத்தில் தூங்குனீங்கனாலும் சரி மறக்காமல் வந்து செஞ்சுட்டு தூங்குங்க. நாளைக்கு காலையில் மறக்காமல் இந்த தண்ணீரில் வந்து குளிங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.